அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ஒழுக்கம் அப்படின்றது இந்த சமூகத்தில் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா, தன்னுடைய தனி மனித பாலியல் வாழ்க்கையை தனி மனித பாலியல் ஒழுக்கம் சார்ந்து தான் தீர்மானிக்கப்படுகிறது. இன்னைக்கு நீங்கள் கொஞ்ச நேரம் நம்ம ஊர் தண்ணி வேவில் போய் நின்னீங்கன்னா கூட அங்கே அங்கே இருக்கக்கூடிய பேசுபொருள் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஐ அவ இருக்காளடி அப்படின்னு அந்த ஒரு ஆணினுடையதோ ஒரு பெண்ணினுடைய பாலியல் ஒழுக்கம் குறித்து தான் விவாதிக்கப்படுகிறது. அதுதான் இந்த சமூகத்தில் ஒழுக்கத்தின் குறியீடா அளவுகோலா இருந்துட்டு இருக்குது. தனி மனிதனுக்கே அந்த பிரச்சனை இருக்கிறப்ப ஒரு எழுத்தாளனா ஒருத்தன் அந்த சமூகத்தில் இருக்கான்ல, அவனுக்கு இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. தனக்கு எதிரில் இருக்கக்கூடிய உத்தேச வாசகன் என்ன நினைச்சிருவான் அப்படின்றத பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாத சில எழுத்தாளர்கள் தான் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் தனக்கு எதிரில் இருக்கக்கூடிய உத்தேச வாசகன் என்ன நினைச்சிருவான்னு பொருட்படுத்தாம எழுதின பலர் வந்து இந்த சமூகத்தால இன்ஸ்டண்டா புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இன்ஸ்டண்டா புறக்கணிக்கப்பட்ட ஒரு எழுத்தாளர் தான் ஜி நாகராஜன். அவர் ஏன் இன்ஸ்டண்ட்டாக புறக்கணிக்கப்பட்டார் அப்படின்னா, அவருடைய தனி மனித வாழ்க்கை, அவர் எழுதின ஜான்ரா, இப்படியெல்லாம் பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒரு எழுத்தாளனை புறக்கணிக்கிறது அப்படின்றது வந்து அவனுடைய தனி மனித வாழ்க்கையை வைத்து மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இந்த சமூகம் அதற்கு நிறைய கிரைட்டீரியா வச்சிருக்குது. குறிப்பாக தமிழ் சமூகம். அந்த எழுத்தாளனுடைய சாதி என்ன, அந்த எழுத்தாளனுடைய மதம் என்ன, அவனுடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி என்ன, அவன் என்ன கருத்துக்களை வைத்திருக்கிறான், அவன் யாருக்கு ஓட்டு போடுவான், இப்படியெல்லாம் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஒரு எழுத்தாளனை வாசிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு இந்த சமூகம் முடிவு செய்யுது. எனக்கு என்ன நிறைய நேரங்களில் தோணுன்னா, ஒரு எழுத்தாளன் வந்து நீங்கள் வச்சிருக்கிற கருத்தையே ஏன்டா எல்லா நேரமும் வச்சிருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் எதிர்பார்க்கிறத மட்டும்தான் எழுத்தாளன் எழுதணும் அப்படின்னு நீங்கள் ஏன்டா முடிவு பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தோணும். ஆனால் இந்த சமூக வலைதளங்களில் கம்பு சுத்துற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு எழுத்தாளனை அவருடைய ஒரு படைப்பை கூட படிச்சிருக்கவே மாட்டான். இவன் சொன்னா அவன் சொன்னா, இந்த பதிவில் பார்த்தேன் அந்த பதிவில் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that அந்த எழுத்தாளனை பற்றி பேட் மவுத்திங் பண்ணிட்டு அந்த எழுத்தாளனை படிக்காமையே விட்டுறது. அது வந்து தமிழ் சமூகத்தில் மட்டும்தான் அப்படி இருக்கு அப்படின்னா உலகம் முழுவதும் அப்படி இருந்துட்டு தான் இருக்கு. யுவால் நோவல் ஹராரி அப்படின்ற எழுத்தாளரை நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சாப்பியன்ஸு, ஹோமோ இடையஸ் மாதிரியான உலக புகழ்பெற்ற காவியங்களை படைத்த ஒரு எழுத்தாளர். அந்த எழுத்தாளர் வந்து அவ்வளோ பெரிய காவியெல்லாம் படைச்சிருக்கிறார்ல, அவர் அதை பற்றியான தர்க்கங்களை உண்டு பண்ணால் பரவாயில்ல. ஆனால் இந்த சமூகம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவர் கே, நீங்கள் ஒரு கேவா எப்படி உணர்றீங்க, ஏன் நீங்கள் வந்து கேவா இருக்கீங்க அப்படின்ற கேள்விகளைத்தான் இந்த சமூகம் எழுப்பிக்கிட்டே இருக்குது தொடர்ச்சி. அதுக்கு அவர் பதில் சொல்ல, அதற்கும் அவர் பதில் சொல்லிட்டு தான் இருக்காரு. ஒரு முறை அவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க, ஏன் நீங்கள் கேவா இருக்கீங்க அப்படின்னு சொல்றதுக்கு அவர் கேட்டதுக்கு அவர் பதில் சொல்றாரு, கேவா இருக்கிறது என்ன எகெயின்ஸ்ட் த நேச்சரா, எகெயின்ஸ்ட் the law of நேச்சரா? Anything which is possible by nature Is the law of nature தானே. என்னால் ஒரு ஆணை காதலிக்க முடியுது அப்படின்னா, என்னால் ஒரு ஆணோட உடல் ரீதியான உறவுல இருக்க முடியுது அப்படின்னா, அது எப்படி against the law of nature ஆகும்? அதுவே லா ஆஃப் நேச்சர் தான் அப்படின்னு சொல்லி அதை எளிதாக கடந்துட்டு போயிடுவார். ஆனால் அவர் அங்கே எளிதாக கடந்து போயிட்டு அதை அந்த சமூகம் ஏற்றுக்குதுல்ல. ஆனால் இந்த தமிழ் சமூகம் இருக்குல்ல, ஒரு எழுத்தாளனை ஒரு கேவா லெஸ்பியனா பார்க்கறதுக்கு இந்த சமூகம் ரொம்ப கஷ்டப்படுதோ, அது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குதோ இந்த வாசகனுக்கு அப்படின்னு எனக்கு நிறைய நேரங்களில் தோணும். அப்படி ஏதோ ஒரு காரணத்திற்காக புறக்கணிக்கப்பட்ட ஒரு எழுத்தாளர் தான் ஜி நாகராஜன். ஒருத்தரோட பர்சனல் லைஃபு, அது பேசியிருக்கிற பாலியல் பேசுபொருள், இதையெல்லாம் வச்சு ஒரு நூலையும் ஒரு எழுத்தாளனையும் புறக்கணிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நம்ம புறக்கணிக்க வேண்டியது நம்முடைய சமய நூல்களை தான் தான் இருக்கும். ஜி நாகராஜன் வந்து ஏன் கொண்டாட மறந்துருக்குது அப்படின்னா, அவருடைய பேசுபொருள், அவருடைய கதைக்களம், அவருடைய பர்சனல் லைஃபு இதெல்லாம் சொல்லப்படுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், ஸ்கூல் டேஸில் மேத்தமேட்டிக்ஸில் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கி சர் சி வி ராமன் கையால் கோல்டு மெடல்லாம் வாங்கி அமெரிக்கன் காலேஜில், காரைக்குடியில் அழகப்பா யூனிவர்சிட்டிலெல்லாம் மேத்தமேட்டிக்ஸ் லெக்சரரெல்லாம் பணியாற்றிருக்கிறார். டியூஷன் சென்டர்லாம் வச்சு நடத்திருக்காரு. இவரோட லெக்சரை கேட்கறதுக்குன்னே நிறைய பேர் வந்து மற்ற மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தெல்லாம் வந்து கேட்குற நிகழ்வுலாம் நடந்திருக்குது. ஸோ அப்படி ஒரு பேஷனேட்டான ஒரு ஆளை, அப்படி ஒரு பேஷனேட்டான ஒரு எழுத்தாளரை ஜஸ்ட் லைக் that அவருடைய பர்சனல் லைஃப்காக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய வேதனையை தந்துச்சு. அப்படி ஒரு புறக்கணிக்கப்பட வேண்டிய எழுத்தாளர்கள் வரிசையில ஜி நாகராஜன் இருக்கணுமா அப்படின்னா இல்லை. ஏன்னா ஜானகிராமன்லாம் இதை விட வலிமையான சப்ஜெக்ட்ல எழுதிக்கிறார். ஜானகிராமனுடைய மரப்பசுலாம் பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு பையனோட அம்மா வந்து அந்த அந்த பையன் வளர்ந்து பெரியாளாகி திருமணம் செய்ய வேண்டிய வயதிற்கு வந்து வரும் அளவிற்குலாம் அவங்க அம்மா வந்து இன்னொரு ஆண் கூட தொடர்புல இருக்கிற மாதிரி ஒரு கதையை ஜானகிராமன் எழுதியிருப்பார். அவரையெல்லாம் ஊரை விட்டுலாம் தள்ளி வச்சிருக்கிறாங்க அந்த கதைக்கு. அப்புறம் ஜெயகாந்தனும் அது மாதிரியான கதைகள் எழுதியிருக்கிறாரு. எங்கோ யாரோ யாருக்காகவோ அப்படின்னு ஒரு கதையில ஒரு ரெண்டு பேர் கூட ஒரு பொண்ணு வந்து ஒரு உடல் உறவுல இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு கதை அது. ஸோ அப்படியெல்லாம் இந்த சமூகத்துல கதைகள் வந்திருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஜி நாகராஜனை இந்த சமூகம் கொண்டாட மறந்திருக்கிறது. இவர் வந்து நிறைய கதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், ரெண்டு குறுநாவல்கள், அப்புறம் தமிழில் மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்திலே மிகச்சிறந்த புலமை வாய்ந்தவராக இருந்திருக்கிறாரு. அப்புறம் பாலியல் ஒழுக்கம் அப்படின்றது வந்து ஊருக்கு ஊர் வேறுபடுது, அதாவது நாட்டுக்கு நாடு வேறுபடுது. பிரெஞ்சுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ரெண்டு பெண்ணை சைமில்டேனியஸாக காதலிக்கலாம். அது அந்த பெண்ணுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பிரச்சனை இல்லாத பொழுது அவர் வந்து ரெண்டு பேர்த்துக்கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம். அதே மாதிரி அந்த பெண்ணும் தன்னுடைய கணவன் இல்லாமல் தான் விரும்பும் ஆணோட ரிலேஷன்ஷிப்ல இருப்பதை பிரெஞ்சு கலாச்சாரம் அனுமதிக்கிறது. பிரெஞ்சு கலாச்சாரம் இதையெல்லாம் அனுமதிக்கிறதுல ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு லாங் டேர்ம் கமிட்டட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறப்ப இன்னொரு ஆணையோ பெண்ணையோ காதலிக்கலாம், அவர்களோட உறவுல இருக்கலாம் அப்படின்றத அனுமதிக்குதுல, அதை எழுத முடியுதுல, அதற்கான ஸ்பேஸ் இருக்குதுல்ல. ஆனால் அதற்கான ஸ்பேஸ் தமிழ் இலக்கிய உலகில் ஏன் இல்லை அப்படின்றது எனக்கு தெரியல. கடைசியாக நான் ரொம்ப நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கழிவறை இருக்கை அப்படின்ற ஒரு நூலை பற்றி ஒரு புத்தக பரிந்துரை வீடியோ பண்ணியிருந்தேன். எங் எனக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ் அவங்க அவங்க கேட்குறாங்க, எப்பட்றா இப்படிலாம் பேசுகிற, ஏன்டா இதை பற்றிலாம் பேசுகிற, ஏன்டா செக்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்லாம் கேட்டாங்க. நான் கேட்டேன், ஏன் நீங்களாம் மேட்ரே பண்ண மாட்டீங்களா, அதை பற்றிலாம் பேசவே மாட்டீங்களா, அதை பற்றி பே வெளியில் பேசுறது ரொம்ப குற்றமா? நான் சொன்னேன், அவங்க அந்த ஆத்தரே சொல்லியிருக்கிறாங்க, இங்கே காமம் கொள்ளலாம், கலவியில் ஈடுபடலாம், அது குறித்து பேசுவதும் எழுதுவதும் மட்டும் இந்த சமூகத்தில் அருவருக்கத்தக்க விஷயமாக பார்க்கப்படுவதுதான் அதிசயமா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அதை. இன்னுமே இந்த சமூகம் வந்து செக்ஸை பற்றி பேசக்கூடாது, பாலியல் ரீதியான விஷயங்களை வெளிப்படையாக வெளியில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இன்னுமே தயாராக இந்த சமூகம் இல்லை தான். அப்படி இருக்கிறப்ப ஒரு வாசகனுக்கு எழுத்தாளன், தமிழ் எழுத்தாளன் என்ன மாதிரியான கதையை கொடுக்க வேண்டும்? ஒரு நூல் அந்த பக்கம் போயிட்டா அது வந்து காம கதையாக மாறிடும். ஆனால் அதை ரொம்ப எளிமையாக, அதை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கையாளுற எழுத்தாளர்கள் இன்றைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ராஜேந்திர சோழன், சு வேணுகோபால் மாதிரியான எழுத்தாளர்கள் வந்து பாலியல் ரீதியான கதைகளை இந்த தமிழ் சமூகத்தில் எழுதிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படியாக நாம் நாம் விரும்பத்தகாத, நாம் நேசிக்க மறுக்கிற விலைமகள்கள், பிச்சைக்காரர்கள், சாலையில் கைவிடப்பட்டவர்கள், இவர்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் எழுதின ஒரு எழுத்தாளர் தான் ஜி நாகராஜன். ஸோ அவருடைய ஜி நாகராஜன் ஆக்கங்கள் அப்படின்ற தொகுப்புல அவருடைய படைப்புகள் முழுவதுமா இருக்கு. அப்படியே ஜி நாகராஜனுடைய ஆக்கங்கள் அப்படின்ற அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில படைப்புகளை பற்றி விவாதிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. டர்லின் ஷர்ட்டும் எட்டு முழ வேட்டியும் அணிந்த மனிதர் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. நான் சொன்னேன்ல, ஜி நாகராஜன் வந்து விலை மாதர்களை அப்படியே மக்களோட மக்களா உலாவ விட்டு அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்கள் படுகின்ற இன்னல்கள், அவர்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள், இதையெல்லாம் உற்று நோக்கி எழுதியிருக்கிறார். இந்த கதைகளை எல்லாம் படிக்கிறப்ப நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு மனிதன் விலைமகள்களோட வாழாமல், விலைமகள்களிடம் போகாமல், ஒரு தடவை இல்லை பல முறை விலைமகள்களிடம் போகாமல் இந்த கதையெல்லாம் எழுதியிருக்க முடியாது. அவருடைய வாழ்க்கையை ரொம்ப பக்கத்திலிருந்து உற்று நோக்காமல் ஒழிய இந்த மாதிரியான கதைகளை எழுத முடியாதுன்னு நினைச்சேன் நான். அதுவும் உண்மைதான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவர் அப்படி வாழ்ந்தவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியாக ஒரு விலைமகள் வந்து தன்னுடைய அறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறாள். அந்த அப்ப அப்படி ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலையில அவளோட புரோக்கர் வந்து ஒரு ஒரு டெர்லின் ஷர்ட்டும் எட்டு முழ வேட்டியும் அணிந்த ஒரு மனிதரை கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்து இவள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அவன் போக போறான். பணம் வந்து நான் டாக்டர் கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு அவரை மாடி அறைக்கு அழைத்து போகிறார்கள். போய் ரெண்டு பேரும் தாழ் போட்டுக்கிறாங்க. உள்ள போய் அந்த பொண்ணை அவர் ஒரு கட்டிலில் கிடத்துறாரு. நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி வழக்கமா ஒரு விலைமகள்கிட்ட போனா உடனே புணர ஆரம்பிக்கணும் தானே. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு சாய்வு நாற்காலி எடுத்து பக்கத்துல போட்டு உட்கார்ந்து அந்த பெண்ணை ரசிக்க ஆரம்பிக்கிறார். இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா வந்தாரு எதுவுமே செய்யாம பார்த்துக்கிட்டு மட்டுமே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமை எழுந்து அந்த பொண்ணு கேக்குது, என்ன பார்த்துக்கிட்டு மட்டுமே இருக்கிறீங்க, பார்த்துக்கிட்டு மட்டுமே இருந்தா போதுமா அப்படின்னு அந்த பொண்ணு கேக்குது. அதுக்கு அவர் சொல்றாரு, பார்த்துட்டு மட்டுமே இருக்கு இருந்துட்டு போக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
இந்த பொண்ணுக்கு ஒன்றுமே புரியல. அந்த பொண்ணுகிட்ட இவர் வந்து அந்த அவளோட பர்சனல் லைஃப்லாம் கேட்குறாரு, எல்லாமே அந்த பொண்ணு சொல்லுது. அப்படி பேசிகிட்டு இருக்கிறப்ப அந்த கான்வர்சேஷன் வந்து அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப, ரசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, சேலையினுடைய முந்தானையை அப்படியே லைட்டாக விலக்கி விட்டு உன்னுடைய ஒரு மார்பு தெரிகிற மாதிரி காமி அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணு அதையும் செய்யும். அந் அந்த பொண்ணுடைய ஒற்றை மார்பை, அந்த சேலை விலகிய மார்பை ஆடையோடு சேர்ந்து அவர் ரசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்பயும் அவங்க தொடர்ச்சியாக கான்வர்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு அது அந்த கான்வர்சேஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இந்த பொண்ணுக்கு தண்ணி தாகமாக இருக்குது, தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தண்ணி தவிக்குது அப்படின்னு சொல்லும். இவர் என்ன பண்ணுவார், இவர் ஏஞ்சி போய் இவருடைய சாய்வு நாற்காலியிலேருந்து எழுந்துட்டு போய் ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வந்து அந்த பொண்ணு கொடுப்பாரு. அந்த பொண்ணு அதை வாங்கி குடிக்கும். தண்ணி குடிக்கும்போது வாயிலிருந்து ஒழுகுகிற தண்ணீர் அப்படியே கழுத்தில் அப்படியே ட்ராவல் பண்ணி போய் அவருடைய ஒரு மார்பில் அப்படியே போகிற அந்த அழகை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறமும் அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிக்கிட்டே இருக்கிறப்ப இடையில வந்து இந்த புரோக்கர் பையன் இருக்கான்ல, அவன் வந்து கதவை தட்டுவான். கதவை தட்டிட்டு இவர் போய் கேட்டுட்டு திரும்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிட்டு திரும்பவும் ரெண்டு பேருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினைச்சான்னு தெரியல, இந்த பொண்ணுக்கு இந்த ஆணை டெர்லின் ஷர்ட்டும் எட்டு முழ வேட்டியும் அணிந்த இந்த நபரை அவளுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் இவர் என்ன சொல்றாரு, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிப்பாரு. போறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து ரூபாய் தாளை அந்த பெண்ட்டு கொடுப்பாங்க. அந்த பொண்ணு வாங்கி அதை தலைகணி கடியில பத்திரமா வச்சுக்கும். வச்சதுக்கு அப்புறமா அவர் கிளம்புவாரு. கிளம்புறப்போ ஒரு ஷாக்கிங்கான ஒரு கேள்வி அந்த பொண்ணு கேட்கும். அது என்ன கேள்வின்னா, நீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு. அவர் சொல்லுவாரு, அவரும் ஒரு ஷாக்கிங்கான பதில் தான் சொல்லுவாரு, நீ எப்போ என்னை கூப்பிடுறியோ, உனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். இவர் கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த புரோக்கர் பையன் இருப்பான்ல, அவன் வந்து இன்னொரு ஆளை கூட்டிட்டு வரான். அவங்க கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு சொல்றாங்க, இப்போதான் ஒரு ஏழு ஏழரை காட்ட ஒருத்தர் வந்தாரு, திரும்ப என்ன உடனே இன்னொரு ஆளை கூட்டிட்டு வர அப்படின்னு கேட்பான். அவன் சொல்லுவான், நான் யாரையுமே கூட்டிட்டு வரலையே, நான் வந்து வெளில போனேன், வெளில போனதுக்கப்புறம் இப்போதான் ஒருத்தனை கூட்டிட்டு வரேன், நான் யாரையும் கூட்டிட்டு வரலையே, நீ என்ன கனவு கனவு கண்டியா அப்படின்னு கேட்பாரு. இல்லை இல்லை, ஒருத்தர் வந்தாரு, டெர்லின் ஷர்ட்டும் எட்டு முழ வேட்டியும் அணிந்த ஒரு ஜென்டில்மேன் வந்தாரு, வந்துட்டு இப்போதான் போறாரு, போறப்ப எனக்கு ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போனாரு, நான் கூட அதை பத்திரமா தலையணை கடியில வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய அறைக்குள்ள போய் அந்த ஐந்து ரூபாய் தாளை தேடுவான். அந்த ஐந்து ரூபாய் தாள் இருக்காது. மாடியில கிடியில எங்காவது வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலையும் போய் தேடுறா, மாடியிலையும் இருக்காது. கனவெல்லாம் கண்டுகிட்டு இருக்காத, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்பதான் இவ ஒரு விஷயத்த உணர்றா, இவ வந்து பகல் கனவு கண்டதா அவளுக்கு அப்பதான் தோணுது. என்னன்னா, ஒரு பெண்ணினுடைய தேவை இருக்குல்ல, ஒரு விலைமகளாவே இருந்தாலும் தனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ தான் சந்திக்கிற ஆண்களோட புணர்ந்துக்கிட்டே இருக்கிறாள்ல, ஏதாவது ஒரு ஆண் வந்து என் கூட ஆத்மார்த்தமா பேசுவானா அப்படின்னு ஒரு ஒரு பெண் நினைக்கிறாள்ல, ஒரு பெண்ணுடைய ஏக்கம் இருக்குல்ல, ஒரு விலைமகளினுடைய ஏக்கம் இருக்குல்ல, அது வந்து அவளுக்கு கனவா வந்திருக்குது. கனவுல தான் அந்த ஜென்டில்மேனை தன்னுடன் கான்வர்சேஷன் செய்கிற, தன்னை தன்னுடன் பேசிக்கொண்டு மட்டுமே இருக்கிற, தன்னை ரசிக்கிற, தன்னை நேசிக்கிற ஒரு தற்காலிக காதலை செய்கிற ஒரு ஆணை அவ சந்திக்கிறா, சந்திக்கணும்னு நினைக்கிறா, சந்திக்கணும்னு விரும்புகிறா. அது வந்து அவளுக்கு கனவா நிகழுது. அப்படியே அந்த கதை முடிகிறது. எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, எப்பட்றா இந்த கதை இவர் எழுதினார் அப்படின்ட்டு. குரத்தி முடுக்கு அப்படின்னு ஒரு குறுநாவல் இருக்கு. அது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, என் வருத்தம் அப்படின்னு ஒரு போர்ஷன் இருக்கு. அது வந்து ஜி நாகராஜன் சொல்ற மாதிரி அந்த போர்ஷன். நாட்டில் நடப்பதை சொல்லியிருக்கிறேன், இதில் உங்களுக்கு பிடிக்காது இருந்தால் இப்படியெல்லாம் ஏன் நடக்கிறது என்று வேண்டுமானாலும் கேளுங்கள். இதையெல்லாம் ஏன் எழுத வேண்டும் என்று கேட்டு தப்பித்துக் கொள்ள பார்க்காதீர்கள். உண்மையை சொல்வதென்றால் முழுமையும் தான் சொல்லியாக வேண்டும். நான் விரும்பும் அளவுக்கு சொல்ல முடியவில்லையே என்பதுதான் என் வருத்தம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். இன்னும் நிறைய சொல்லணும்னு தான் நினைச்சிருக்கிறார் போல. ஆனா எதிரில் இருக்கக்கூடிய உத்தேச வாசகன் என்ன நினைச்சிருவான்னு நினைச்சிட்டு அதையெல்லாம் சொல்ல தவிர்த்திருக்கிறார். இவர் என்னடா விலைமகள் சார்ந்து மட்டும்தான் கதை எழுதியிருக்கிறார் அப்படின்னா அப்படிலாம் இல்லை. குடும்பம் சார்ந்து, குடும்ப அமைப்பு சார்ந்து, சில ஒதுக்கப்பட்ட மனிதர்கள் சார்ந்து, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய உறவுகள் சார்ந்து, அவர்களுடைய பொசசிவ்னஸ் சார்ந்து, அவர்களுடைய சுயமரியாதை சார்ந்து அப்படின்லாம் நிறைய கதைகளை எழுதியிருக்கிறார். இவர் வந்து ஒரு இடதுசாரி எழுத்தாளராக தான் அறியப்பட்டிருக்கிறார். இந்த கதையுமே ஒரு விலைமகளை சார்ந்த ஒரு கதை தான். ஒரு விலைமகள்னு சொல்ல முடியாது, மூணு பேர் வருவாங்க. ஒருத்தவங்க வந்து தங்கம், இன்னொருத்தவங்க மரகதம், இன்னொருத்தவங்க வந்து அவங்க வந்து ஒரு புரோக்கர் பெண்மணி. அந்த மூணு பேர்த்தை சார்ந்த ஒரு வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு கதை தான். தங்கத்துக்கு வந்து இருபது வயசு, இந்த மரகத்துக்கு வந்து பதினாறு வயசு, அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து அந்த புரோக்கர் பொம்பளை வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருப்பாங்க. ஸோ அப்படி மூன்று பேர்த்துடைய வாழ்க்கையை டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல அணுகிறாங்க. இந்த இந்த மரகதம் இருக்காங்களே, இந்த மரகதத்துக்கு பதினாறு வயசு தான் ஆகும். இவங்களை அடிக்கடி பார்க்கறதுக்காக ஒருத்தன் வந்துக்கிட்டே இருப்பான். இவங்களை அடிக்கடி பார்க்க ஒருத்தன் வந்துக்கிட்டே இருந்தான்னா இவன் அவன் வரவன் தானே காசு கொடுக்கணும். அவன் வர்றதுக்காக இவங்க காசு கொடுப்பாங்க. ஒரு ரூபா கொடு, ரெண்டு ரூபா கொடு, மூணு ரூபா கொடுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான். அவளோட உறவுல இருந்துட்டு அவனுக்கு தேவையான, அவனுடைய செலவுகளுக்கு தேவையான காசை அந்த சின்ன பொண்ணுகிட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுவான். அப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு ஒரு கதையை நகர்த்தியிருப்பார். இந்த தங்கம் அப்படின்ற இந்த விலைமகளுக்கு வந்து இருபது வயசு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இவங்க வந்து இருபத்தி மூணு வயசு ஒரு பத்திரிகையாளனையும் ஒரு நாள் சந்திப்பாங்க. அந்த பத்திரிகையாளர் வாலிபனுக்கு வந்து இவங்களை ரொம்ப பிடிச்சிரும். அடிக்கடி இவங்களை வந்து நான் இங்கே நிறையா தடவை வந்திருக்கிறேன், ஆனால் அவங்கள பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை சந்திக்கிறதுக்கு அடிக்கடி வர்றான். இரவு முழுவதும் பணம் கொடுத்துட்டு அவங்களோட இருக்கிறான். ஒரு சில இரவுகள் பேசிட்டு மட்டுமே இருந்துட்டு போகிறான். ஒரு சில முறைகள் உடல் உறவு கொண்டுட்டு அப்படியே போயிடுவான். அப்படி நிறைய முறைகள் இவங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறான். தொடர்ந்து இவங்களை மட்டுமே சந்திச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் இவங்களை சந்திக்க சந்திக்க இவனுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, அவங்க மேலே ஒரு காதல் வந்துடுது. அதை இவன் வந்து அவங்ககிட்ட சொல்லவே மாட்டான். ஒரு நாள் என்ன ஆகும்னா, இவங்க விளைமகள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க இவங்களுக்கு கேஸ்லாம் நடந்துட்டு இருக்கும். அப்போ ஒரு தடவை என்ன ஆகும்னா, வேலுன்னு ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் என்ன பண்ணுன்னா, கோர்ட்டில் போய் என்ன சொல்லிடுவான்னா, இவன் என்னைய தெருவில் நின்றுட்டு என்னை என்னை கூப்பிட்டா அப்படின்னு அவன் வந்து சாட்சி சொல்லிடுவான். இவளுக்கு ரொம்ப எரிச்சலாயிரும். திரும்ப வந்து இந்த பத்திரிகையாளன்ட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப சொல்லுவா, நான் எப்படி எல்லாத்துக்கூடையும் போவேன்னு எப்படி என்னை நினச்சிட்டாங்க, நான் வந்து எப்படி நான் வந்து ரோட்டில் நின்றுட்டு கூப்பிட்டேனா, அதுவும் இந்த வேலு பையனை கூப்பிட்டேனா அப்படின்னு ரொம்ப கோவம் வந்துடும் அவங்களுக்கு. மேட்ரு என்னன்னா, வேலு அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து அந்த கதையில ஒரு இடத்துல மட்டும்தான் வரும். அந்த சாட்சி சொல்ற இடத்துல மட்டும்தான் வரும். வேலுக்கும் தங்கத்துக்கும் என்ன உறவு முறை, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பிரச்சனை, இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. எழுத்தாளர் சொல்லவே மாட்டார். நான் என்ன நினைச்சேன்னா, ரொம்ப தேர்ந்து ரொம்ப ஆழமா வாசிக்கிற ஒருத்தர் தான் இதையெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்னு நினைச்சேன் நான். ஆத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, விலைமகள் வந்து எல்லா அப்படியெல்லாம் எல்லாத்து கூடயெல்லாம் போயிட மாட்டா அப்படின்ற கருத்தை அந்த இடத்துல சொல்ல வந்திருக்கிறார். தான் வேண்டாம் அப்படின்னு நினைச்சா அவ வந்து ஒரு ஆண் கூட போகாம கூட இருக்கலாம் அப்படின்றத சொல்ல வருவார். அப்புறம் கதையில இன்னொரு ரொம்ப முக்கியமான இடம் ஒன்று இருக்கும். இந்த தங்கம் இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு டிசீஸ் இருக்கும். அந்த அந்த டிசீஸ் இருக்குன்னுலாம் எழுதவே மாட்டார். என்ன எழுதுவார்னா, அந்த தங்கம் வந்து இவனை லிப் டு லிப் கிஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்படி ஏன் கிஸ் பண்ண மாட்டாங்கன்னா, இவங்களுக்கு அந்த நோய் இருக்குன்னு இவங்களுக்கு தெரியும், கிஸ் பண்ணாத நோய் பரவும்னு இவங்களுக்கு தெரியும், அதனால அவனை கிஸ் பண்ணவே மாட்டாங்க. அது என்ன டிசீஸ் அப்படின்னு அதை பற்றிலாம் ஆத்தர் எழுதவே இல்லை. Herpes simplex virus H S V one two அப்படின்னு ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ஹெச்எஸ்வி வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் கிடையாது, எஸ்டிடி கிடையாது. ஆனால் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறப்ப இது பரவுவதற்கு எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹெச்எஸ்வி ஒன் அப்படின்றது வந்து இப்போ உதட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டா பரவிடும் ஈஸியாக, சலைவா அந்த மாதிரியான விஷயங்களை பரவும். ஹெச்எஸ்வி டூ அப்படின்றது வந்து ஓரல் செக்ஸ், அதாவது வாய்வழி புணர்ச்சி செய்கிறப்ப அது வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இவன் என்ன செய்வான்னா, அவனை உதட்டு முத்தம் கொடுக்கவே மாட்டான். ஒரு நாள் காதலின் உச்சத்தில் இருக்கிறப்ப இவளை அப்படியே அன்போட மிக பேரன்போட கட்டி அணைத்து உதட்டோடு உதடு முத்தம் கொடுத்துருவார். ஆனால் இதெல்லாம் வந்து இந்த நாவலில், இந்த குறுநாவலில் இருக்கக்கூடிய மிக டெக்னிக்கலான விஷயம். இதெல்லாம் ஆழமாக உட்காந்து வாசிக்கல அப்படின்னா இதெல்லாம் புரியவே புரியாது. ஜஸ்ட் லைக் that கடந்து போகிற மாதிரியான ஒரு விஷயமா தான் சாதாரணமான வாசகனுக்கு இருக்கும். நான் கொஞ்சம் இந்த சயின்ஸ் பேக்ரவுண்டில் இருக்கிறதுனால அதை எனக்கு ரொம்ப கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு நினச்சேன் நான். ஸோ அப்படி அவள் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டால, இந்த வேலு பையன் கூடலாம் நான் போயிடுவேன்னு என்னை நினச்சிட்டாங்களா அப்படின்னு ரொம்ப கோவத்தோட வந்து இவன்கிட்ட கேட்பா, நீ வந்து என் கூட இருக்கியா, நான் வந்து நீ வந்து என்னை கல்யாணம் பண்ண போறேன்னு வந்து கோர்ட்டில் சாட்சி சொல்வியா அப்படின்னு கேட்பா. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலாக இவளுக்கு அவளுக்கு இவன் மேலே காதல்லாம் இருக்காது, இவன் தானே அவளை காதல் காதலிக்கிறான். ஆனால் அவள் வந்து இவளை காதலிக்கலாம் மாட்டா. இவன் வந்து அந்த கோ அவுட் ஆஃப் ஆங்கர் வந்து அதை கேட்பா. இவனும் வந்து சரின்னு சொல்லிடுவான். ரொம்ப போயட்டிக்கான ஒரு இடம் அந்த இடத்துல இருக்கும். என்னன்னா, எந்த காம எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த காம இச்சையுமே இல்லாமல் நான் முதல் முறையாக ஒரு பெண்ணை கட்டி அணைத்தேன். அது வந்து ஒரு குழந்தையை தழுவுவது மாதிரி இருந்துச்சு அந்த கட்டி அந்த அணைப்பு. அந்த அணைப்பிலேயே நான் நெடுநேரம் அவள் அவளை கட்டிப்பிடித்து கொண்டே இருந்தேன் அப்படின்னு ஜி நாகராஜன் எழுதுவார். அதே மாதிரி அவன் சொன்ன மாதிரியே வந்து அவன் ஒத்துக்கிறான். ஆனால் அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் வந்து ஒத்துக்கிட்டேன்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு சம்மந்தமா உனக்கு அப்படின்னு கேட்பான். அவளும் வந்து சம்மதம்னு சொல்லிடுவா. சத்தியம்லாம் செய்வா. அந்த சத்தியம்லாம் செஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் கோர்ட்டுக்கு போய் என் சாட்சியெல்லாம் சொல்கிறான், நான் இவ கூட தான் இருக்கிறேன் அப்படின்பா. நான் ஒரு பத்திரிகையாளன், இவ்வளோ நாளாக இவளோட இருக்கிறேன், இவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு வந்துடுவான். வந்துட்டு இவள்கிட்ட கேட்குறான், இவ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்குறா. கல்யாணமா, நான் எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், நான்லாம் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுவா. சத்தியம்லாம் பண்ணி அப்படின்னு கேட்டால், நான் எப்போ சத்தியம் பண்ணேன், என்ன உளர்ற அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருவான். முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சுட்டு வந்து இந்த ஊரை விட்டே போயிடுவா. இவன் ஊரை விட்டு போனோடனே இவனுக்கு ரொம்ப கடும் மன உளைச்சலுக்கு உள்ளாயிருவான். இவனுடைய பத்திரிகை அலுவலகத்தில் கேட்டு மதுரைக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்பான். மதுரைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு அந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டரும் வந்துடும். மதுரைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்ததுக்கு பிறகும் இவன் வந்து திருநெல்வேலியிலேருந்து திருவனந்தபுரத்திற்கு வேற ஒரு அலுவலக வேலையாக போவான். அப்போ அப்படி போகிறப்ப ஒரு நாள் ஒரு இடத்துல இவளை சந்திப்பான். சந்திக்கிறப்ப இவன் வந்து ஒரு தண்ணி வைப்பில் தண்ணி பிடிச்சி நிற்பா, தூரத்துல இருந்து பார்த்துருவான். இவன் ரொம்ப சாதாரணமாக வாங்க வாங்க, என்ன இவ்வளோ தூரம், என்ன இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி கேட்பா. கூப்பிட்டுட்டு அவ வீட்டுக்கு கொண்டு கூட்டிகிட்டு போய் அவளை அவனை உபசரிக்கலாம் செய்வா. உபசரிச்சுட்டு அப்போ அவன் என்ன நோட்டீஸ் பண்ணுவான்னா, அவளுக்கு ஒரு தாலி இருக்கும். தாலி இருக்கிறப்ப தான் நோட்டீஸ் பண்ணுவான், இவளுக்கு ஒரு கணவன் இருக்கிறான், அவன் பேர் நடராஜன். அவன் வந்து இவளை இந்த தொழிலில் ஈடுபடுத்தியிருக்கிறான். நடராஜனுக்கும் வந்து இவனுடைய இவள் வந்து முதல் மனைவி கிடையாது, இரண்டாவது மனைவி அப்படின்ற கதையெல்லாம் இவனுக்கு லேட்டராக அதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இவனுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். என்ன சொல்கிறது, என்ன செய்யறது, என்ன டிசைட் பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் இவன் அப்படியே கிளம்பி வந்துடுவான். மதுரைக்கு மாற்றல் வாங்கிட்டு அப்படியே போயிடுவான். அந்த கதை அதோடெல்லாம் முடிஞ்சிடாது. இந்த நாவலினுடைய தொடக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு பக்கத்திலேயே ஜி நாகராஜன் அந்த வாலிபன் சொல்வதா ஒன்று சொல்லுவார். அது என்னன்னா, என்னை பொறுத்த மட்டில் என் காமத்தை நான் விலைமாதர்களிடத்து தீர்த்து கொள்ள முடியும் வரை திருமணத்தை பற்றி நினைக்க மாட்டேன். குடும்ப வாழ்க்கையின் சௌகரியங்கள் எல்லாம் எனக்கு வேண்டாம். காதல் என்ற பைத்தியம் எல்லாம் எனக்கில்லை. மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளட்டும், பிதற்றட்டும். என்னுடைய உணர்வு தான் மனிதனுக்கு இயற்கையான உணர்வு. அந்த இயற்கையான உணர்வோடு தான் அன்று வெளிக்கிளம்பி இருந்தேன் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அப்படியே அதே உணர்வோடு தான் இந்த நாவலில் கடைசி வரைக்கும் இருந்தாரா அப்படின்னா இல்லை. அதற்கு பிறகு அவர் என்ன செஞ்சுக்கிட்டார் அப்படின்னு நீங்கள் இந்த நாவலை, இந்த குறுநாவலை போய் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. மனிதனுடைய மிக மென்மையான உணர்வினுடைய ஒரு இடத்தை ஜி நாகராஜன் தொட்டிருப்பார். அது அது படிக்கிறப்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய பெருமௌனம் தான் நிலவுச்சு அதை படிக்கிறப்ப. அவருடைய எல்லா படைப்புகளும் குறுநாவல், நா அவருடைய அவருடைய குறுநாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், அவர் எழுதிய கடிதங்கள், சுந்தர் ராமசாமி அவர் ரொம்ப ஆத்மார்த்தமாக நேசிச்சிருக்கிறாரு, அவருக்கு எழுதிய கடிதங்கள், இதெல்லாமே இந்த புத்தகத்தில் கிடைக்கப்பெறுது. கண்டிப்பாக இந்த புத்தக திருவிழாவில் ஜி நாகராஜனுடைய ஆக்கங்கள் அப்படின்ற இந்த புத்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கி படிக்கலாம். அப்புறம் நான் சொல்கிறதெல்லாம் வந்து நான் படிச்சுக்கிட்டு என்னுடைய புரிதலில் நான் சொல்கிற கருத்துகள் மட்டும்தான். உங்களுக்கு ஏதாவது கருத்துகள், இதில் முரண்கள், இல்லை சஜஷன்ஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா என்னுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸில் மறக்காமல் நீங்கள் சொல்லலாம். மீண்டும் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி, வணக்கம்.